ஆ சொல்லுங்கள்.
அடியேன் கார்த்திகை மாதம் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் இப்பொழுது எங்கள் கிராமத்தில் உள்ளார். அவரும் நான் அடியேனும் ஒரு பௌர்ணமி அன்று மலையை சுற்றி வரும் வேளையில் விசிறி சுவாமிகள் ஆசிரமத்திற்கு சென்றோம். உள்ளே போகும்போது பிரசாதம் கொடுத்தார்கள். நாங்கள் இருவரும் உள்ளே சென்று பசுக்கள் இருக்கும் கோமாதா இடத்தில் போய் பார்த்துவிட்டு மீண்டும் வரும்போது அங்கே உள்ள மீண்டும் வேறு பிரசாதம் கொடுத்தார்கள். பிரசாதம் வாங்கி வெளியே வாயிற்படியாண்ட வரும்போது பிரசாதம் வாங்கி வெளியில் வரும்போது ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து வயதுள்ள ஒரு பெரியவர் நின்று கொண்டிருந்தார்.
இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பிரசாதம்.
அடியனை பார்த்து, ஐயா, தாங்களை பார்க்கத்தான் எங்கள் மனைவி உங்களை அனுப்பினார் என்று என்னிடம் கூறினார்கள். உடனே கிருஷ்ணமூர்த்தி அவர்களை அழைத்து, இவர் என்ன கூறுகிறார் கேளுங்கள் என்றோம். அவர் வந்து என்ன கூறினார் என்றால், நாங்கள் மூங்கில் துறைப்பட்டிலிருந்து வந்திருக்கிறோம். எங்கள் மனைவி பெயர் லட்சுமி. எங்கள் மனைவிதான் உங்களை பார்க்க சொல்லி இப்பொழுது அனுப்பியுள்ளார். நாங்கள் இதற்காகவே வாயிற்படியில் காத்து கொண்டிருக்கிறோம் என்று என்னிடம் கூறினார்கள். இதை கிருஷ்ணமூர்த்தி என்பவரும் கேட்டுக்கொண்டிருந்தார். அடியேனை பார்ப்பது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்ட கேட்டதால், நேற்றே எங்கள் மனைவி லட்சுமி என்கிற பெயர் எங்கள் மனைவி கூறினார்கள், அங்கே ஒரு சித்தர் வருவார், அவரை பாருங்கள் என்று கூறினார். அதனால் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபோது, உங்கள் நட்ச உங்களுடைய பெயர் செல்லும் பெயரும் சொல்லுங்கள் என்று எழுதி கொடுக்க சொன்னார். எழுதி கொடுத்து விட்டோம். ஆனால் இரண்டாவது முறையாக அவர்கள் யாரும் அடியேனிடம் வரவும் இல்லை, எந்த குறியும் கேட்கவில்லை. ஒரு முறை எங்கள் கிராமத்தில் ஈசான்ய மூலையில் ஒரு காட்டு பிள்ளையார் கோயில் இருக்கிறது. அந்த கோயிலிட வெளியில் உட்கார்ந்து கொண்டு, இறைவா, அடியேனிடம் பத்து ரூபாய் இருபது ரூபாய் கூட இல்லை, ஒரு நூறு ரூபாய் இருந்தால் தற்போது போதும் என்று மணி ஒரு மூணு மணி அளவில் அமர்ந்து கொண்டிருக்கும்போது ஒரு அரை மணி நேரம் பொறுத்து கும்பகோணத்திலிருந்து ஒரு கார் வந்தது. அங்கிருந்து ஒரு பையனும் ஒரு ஒரு ஐம்பத்தஞ்சு வயது உள்ள ஒருவரும் இறங்கி இறங்கினார்கள். உடனே உட்கார்ந்திருந்த நிலையில் அடியேன் எழுந்து நின்று கொண்டேன். பிறகு அவர் உள்ளே சென்று அப்படியே சுற்றி கொண்டு வந்து உடனே அடியேனை பார்த்து, ஐயா, இதை வைத்துக் கொள்கிறேன் என்று நூறு ரூபாய் பாக்கெட்டில் வைத்தார்கள். அடியேனுக்கு பணம் தேவையில்லை என்று சொன்னபோது, உங்களுக்காக மட்டுமே கொடுப்பதற்கு எங்களை எங்கள் இறைவன் எங்களை அனுப்பினார் என்று நூறு ரூபாய் கொடுத்து விட்டு சென்று வருகிறோம் ஐயா என்று சொல்லி காரில் ஏறி சென்று விட்டார்கள். இந்த சில விதமான நிகழ்வுகள் இந்த உலகத்தில் யாருக்கும் நடப்பதற்கு வாய்ப்பில்லை, நடந்தும் இருக்கலாம். அடியேனானால் பெருமையோ புகழோ பணமோ செல்வாக்கோ அடியேனுக்கு தேவையில்லை. இதை விளம்பரமாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நடந்ததை உண்மையான சத்தியத்தையும் சக்தியையும் சத்திய ஜீவனாக அடியேன் ஜீவன் என்கிற சிவன் எனும் நிலை லக்கணத்தே குரு இருப்பதால் இறை வடிவமே லிங்கமாக அடியேன் சிரசாக இருப்பதால் ராஜ யோகிகளும் முனிவர்களும் ரிஷிகளும் நூற்றி எட்டு சித்தர்களும் பலவித மந்திரங்களையும் பக்தர்களும் பக்தி யோகத்திலும் ஞான யோகத்திலும் கூறியுள்ளார்கள். ஆனால் ஞானமே யோக வடிவம், யோகி வடிவமாக ராஜயோகியாக யோகிகளும் ஞானிகளும் முனிவர்களும் சில மந்திர பாடல்களை மறைமுகமாக பாடினார்கள். யுகங்களை பற்றியும் வேதங்களை பற்றியும் விநாயக வேதவியாசர் கூறவும் விநாயகர் மட்டுமே எழுதினார். ஆனால் இது எல்லோருக்கும் கிடைத்தற்கரிய பெரிய மெஞ்ஞான திறவுகோல். இந்த ஞான திறவுகோல் வான்வழி திறந்து சுந்தர ஜோதியான சூரியலிங்கம், சூரிய சுந்தர ஜோதியும் ஜீவன் மோட்சத்திற்குண்டான வழி பாதை இரண்டு கதவுகள் திறக்கும். அந்த இரண்டு கதவுகள் என்பது எல்லோரிடத்திலும் அண்ணாக்கு அந்த சூரியலிங்கம் தான். அந்த அண்ணாக்கு பக்கத்தில் இரண்டு துவாரம் இருக்கும். அந்த யாம் எல்லோரும் உணவுகளால் அந்த இடம் அமிர்தலிங்கம் என்றும் அதை அந்த இரண்டு இடத்தை தசைகள் வளர்ந்து மூடிய நிலையில் வாழையாக குண்டனி குண்டலினியால் மட்டுமே கபாலம் எனும் வாழையை முதுகுத்தண்டு வடத்தில் விந்துவும் நாதமும் மேருவில் ஓங்கிடில் சந்தியிலான ஜீவசமாதி திறந்திடும் தானே ஜீவன் மோட்சம் அடையலாம் என்பதை இன்னும் பல விளக்கங்கள் நிறைய உண்டு என்பதை அடியேன் ஆத்ம வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.